மூன்று முடிச்சு சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். ஒரே பெட்டில் அர்ச்சனா சூர்யாவா, குழப்பத்தில் நந்தினி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். மூன்று முடிச்சு சீரியலில் தான் கடந்த எபிசோடில் ஆனந்தி அர்ச்சனா தன்னுடைய ரூமில் இருக்க வைத்த நிலையில்தான் அர்ச்சனா சூர்யாவின் அருகில் படுத்துக்கொண்டதாக தெரிகிறதா. அதனைத் தொடர்ந்துதான் காலையில் ஆனந்தி விஷயத்தை சொல்ல, இல்லை இல்லை நேற்று நீ என்னுடன் தான் படுத்திருந்தாய் என்றான் சூர்யாவாம். இதனை அடுத்து குழப்பத்தில் இருந்திருந்தனர். இது தொடர்பான நிகழ்வில் தான் இன்று என்ன நடக்கப் போகிறது என்று பார்த்தால், மூன்று முடிச்சு சீரியலில் அர்ச்சனா சூர்யா இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து ரேசாட்டிற்கு வந்து விட்டனராம். இதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சியும் அடைந்தனராம். ஆனால் நந்தினி எப்போதும் போல இயல்பாக அர்ச்சனாவிடம் பேசினாளாம். அர்ச்சனா நந்தினியிடம், நீங்க எப்போது ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தீர்கள், ஒரே ரூமில் தங்கியிருந்ததாக என எல்லாம் விவரங்களையும் வாங்கி கொண்டாளாம். இதனை அடுத்துதான் நந்தினியும் சூர்யாவும் ரூமில் இருக்க நந்தினி ஏன் அர்ச்சனாவை பிடிக்கவில்லை என்று கேட்க, அவளை பிடிக்கவே பிடிக்காது என்று கூறினாராம். அப்படிப்பட்ட நிலையில்தான் அப்படி என்ன என்றால், கல்யாணம் வரைக்கும் சென்று விட்டீர்கள், பாதியிலே விட்டிருக்கலாமே அல்லவா, நானாவது தப்பித்திருப்பேன் என்று கூறினாராம். இந்த நிலையில்தான் அவளை பற்றி பேசினாலே எனக்கு டென்ஷன் ஏறும், அவள் ஏன் என்று நினைத்து நடப்பதற்காக எந்தவித எல்லைக்கும் செல்வாள், அவரிடம் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறினாராம். அங்கு வந்த அர்ச்சனா செல்போனில் மொபைல் சார்ஜ் மறந்துவிட்டேன் என கூறி சார்ஜை எடுத்து அவர் தன்னுடைய ரூமிற்கு எடுத்து வருமாறு கூறினாராம். அப்போது அர்ச்சனாவிடம், ஏன் உங்கள் பெயரை சொன்னாலே சூர்யா சார் அப்படி கோவப்படுறாரு என்று கேட்டார். அதற்கு அர்ச்சனா, கல்லூரி காலத்திலே நானும் அவனும் நெருங்கிய நண்பர்கள்தான். ஆனால் ஒரு முறை நான் உன்னை பிடிக்காதே என்று சொன்னேன், அது அவனுக்கு கோபத்தை உண்டாக்கிவிட்டதாம். அன்றிலிருந்து என்னை அவனுக்கு பிடிக்காது என்று கூறினாராம். இந்த நிலையில்தான் நந்தினியை சூர்யாவுடன் தங்க வைக்கக்கூடாது என்று முடிவெடுத்த அவள் அவனை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும் என நினைத்தாளாம். அடுத்த கதைக்களமானது எத்துணைதான் போகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.